Happy birthday Anna. So the first impression is the best impression சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் அண்ணாவை பார்த்த உடனே, ஃபர்ஸ்ட் டைம் அண்ணாவை பார்த்தது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு புத்தக காட்சி ஒரு விழால அண்ணாவை அங்கே மீட் பண்ணேன். அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு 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 ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ண முடியல. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், அவரை பேட்டி எடுக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிது. அவர் வந்து கெஸ்டா உட்கார்ந்தாரு. நான் போனேன். ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அவரோட தோற்றம் எனக்கு வந்து என்னோட அண்ணாவை பார்த்த மாதிரி இருந்தது. அது எப்படி சொல்லறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு இது ஒரு ரொம்ப பர்சனலான ஒரு கனெக்ஷன். என்னன்னா, நாங்க 5 பெண்கள் வீட்டுல, 5, எனக்கு 4 அக்கா ஒரு அண்ணா. அண்ணா இப்ப இல்ல. அப்ப எனக்கு அண்ணாவை பார்த்த உடனே என்னோட அண்ணா முன்னாடி வந்து உட்கார்ந்த மாதிரி இருந்தது. நான் டக்குன்னு கேட்டுட்டேன், நான் உங்களை அண்ணா கூப்பிடலாமா கேட்டேன். தாராளமா கூப்பிடுங்கம்மா சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சோம். பேச ஆரம்பிச்ச உடனே அந்த மரியாதை இன்னும் ஜாஸ்தி தான் ஆச்சு.